ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே என்னோட மார்னிங் ரொட்டீனை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி என்னோட நைட் ரொட்டீன் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத இந்த விளாகில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனை வர்றதுக்கு டைம் வந்து 9 ஆகிப்போச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வந்து சட்னி அரைக்கிற வேலைலாம் இல்லைன்றதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருந்தேன். இல்லைனா வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்துடுவேன். இன்றைக்கி வந்து புதன்கிழமைன்றதுனால கொஞ்சம் சிக்கன் குழம்புலாம் இருக்குது. அதுதான் வந்து தோசைக்கு வந்து தொட்டுக்கிறதுனால கொஞ்சம் லேட்டாகவே வந்திருந்தேன். நிறைய பேர் அந்த அன்னபூரணி சிலை வந்து Non veg செய்கிறப்ப எங்கே வைப்பீங்க அப்படின்னு சொல்லி இருக்குமா இல்லைனா எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சுருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? Non veg செய்கிறேன்னா கண்டிப்பாக வந்து அன்றைக்கி பூஜை ரூமில் எடுத்துகிட்டு போய் மறுநாள் எடுத்துகிட்டு வந்து வச்சிருவேன். ஏன்னா நான் தூரமாக தான் வச்சிருக்கேன், இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலுமே வந்து நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே இருக்கிறது ஒரு மாதிரியா இருக்கும்னு சொல்லிட்டு நான் பூஜை ரூமில் தான் வச்சிருவேன். பசங்களுக்கு வந்து Non veg லாம் சாப்பிட்ற பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து சாதம் வந்து கொடுத்துருவேன். அதை சாதம் சாப்பிட்றப்ப தான் கொஞ்சம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால கடையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசையும் அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு இருக்குது. அவங்களுக்குலாம் சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்பிட்டு அது கிச்சனில் ஏதாவது பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்து சாப்பாடு வந்து இவங்களுக்கு வந்து போடுவேன். அவங்களுக்குலாம் கொஞ்சம் சண்டை போடுவாங்க. அதனால கொஞ்சம் நேரம் உட்காந்து சாப்பாடு வந்து போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா கிச்சன்லாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டு கிச்சன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நைட்டே வந்து கிச்சனை ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணிட்டு போய் படுத்தாதான் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வேலையை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். அதனால எப்போவுமே இதை நான் ஃபாலோ பண்ணுறது, அது எப்பவுமே வந்து மாற்ற மாட்டேன். அடுப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு எப்பவுமே அடுப்பை வந்து சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால மேலே வந்து ஏதாவது சின்ன சின்ன பிளேட்டை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் சாதம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து மீந்துருச்சு. அதனால வந்து சாதத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சா காலையில் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கே மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 10:30 ஆகும், ஒரு நாள் 11 ஆகும். இந்த மாதிரி தான் எனக்கு நைட் ரொட்டீன் எப்பவும் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும்.